தலை சீவும் போது நம்மளுக்கு சீப்பில் வர்றது மட்டும் ஹேர் ஃபால் இல்லைங்க. ஸோ தலை சீவும் போது கீழே கிடக்கிற முடி பார்த்தீங்கன்னா அதுதான் ரொம்ப ரொம்ப டேஞ்சர். ஏன்னா நம்மளுக்கு ரூட்லேருந்தே ஹேர் ஃபால் ஆகுதுன்னு அர்த்தம். ஸோ அந்த ஹேர் ஃபாலை எப்படி ஸ்டாப் பண்ணுறது அண்டு ஹேர் பேக்ஸ்லாம் யூஸ் பண்ணும்போது ஒரு சில பேருக்கு பார்த்தீங்கன்னா ரொம்பவே ட்ரை ஆயிரும். ஸோ அந்த ட்ரை ஃப்ரிசினஸ் எப்படி கண்ட்ரோல் பண்ணுறது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். Welcome to Sai'z Natural Beauty. So இதுக்கு நான் ஃபஸ்ட் என்ன எடுத்திருக்கேன்னு பார்த்தீங்கன்னா முளைக்கட்டுன பச்சை பாசி பயறு தான் எடுத்திருக்கேன். இந்த பாசி பயரை பார்த்தீங்கன்னா நீங்கள் நல்லாவே ஸ்ப்ரவுட் பண்ணி நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. இதை வந்து கண்டிப்பாக எல்லாருமே இன்டேக்காகவும் எடுத்துக்கிறணும். ஸோ ஹேர் பேக்காக நம்ம போடுறது மட்டும் இல்லை, கண்டிப்பாக நம்ம வந்து இன்டேக்காக எடுத்துக்கிற போது தான் நம்மளுக்கு 100% ஒர்க் அவுட் ஆகும் இந்த ஹேர் பேக்கோட பெனிஃபிட்ஸ் எல்லாம். ஸோ இந்த க்ரீன் கிராமில் பார்த்தீங்கன்னா ப்ரோட்டீன் நிறைய அளவு இருக்குது. ஸோ அதாவது நம்மளுக்கு ஹேர் வந்து நல்லா ப்ரொடியூஸ் ஆகி வளர்கிறதுக்கு கெரட்டின்கிற ஒரு ப்ரோட்டீன் தேவை. ஸோ அது வந்து இந்த முளைக்கட்டின பாசிப்பயிரில் அதிக அளவில் இருக்குது. ஸோ அது மட்டும் இல்லாமல் இதில் இருக்கக்கூடிய folate acid and vitamin C பார்த்திங்கன்னா நம்மளுக்கு பிளட் சர்க்குலேஷனை இம்ப்ரூவ் பண்ணி நம்மளுக்கு ஹேர் ஃபாலை வந்து கம்மி பண்ணி ரூட்லேருந்து கொட்டுற அந்த முடியை வந்து ஸ்டாப் பண்ணுறதுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக எடுத்துக்கோங்க. அண்ட் அது மட்டும் இல்லாமல் இதில் இருக்கக்கூடிய காப்பர் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஹேர் ஃபாலை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா செம்பருத்தி தான். ஸோ செம்பருத்தியில் பார்த்திங்கன்னா நிறையவே விட்டமின் ஏ, சி அண்ட் அது மட்டும் இல்லாமல் அமினோ ஆசிட் இது வந்து பார்த்திங்கன்னா பிளட் சர்க்குலேஷன் நான் சொன்ன மாதிரி ரூட்டில் இருந்து ஹேர் ஃபால் ஆகிறத கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு அண்ட் அது மட்டும் இல்லாமல் ஆன்டி ஆக்சிடென்ட் பார்த்திங்கன்னா கொலாஜன் இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு இந்த செம்பருத்தியில் இருக்குது. ஸோ இது வந்து நம்மளோட ஹேரை வந்து ரூட்லேருந்தே ஸ்ட்ரென்த்தனாக வளர வைக்கிறதுக்கு அண்டு நம்மளுக்கு ஒரு சில பேருக்கு பார்த்திங்கன்னா ரொம்பவே ட்ரை ஆகும் இந்த பாசிப்பயிறு இந்த மாதிரி ஹேர் பேக்ஸ்லாம் நம்ம யூஸ் பண்ணும்போது பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஹேர் ரொம்பவே ட்ரை ஆகி சிக்காகி ஒரு சில பேருக்குலாம் ரொம்ப உடையிற ப்ராப்ளம் இருக்கும். ஸோ அதை வந்து சரி பண்ணுறதுக்கு பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஹைபிஸ்கஸ் ஆட் பண்ணணும். நம்ம வந்து ஆட் பண்ணுற ஒவ்வொரு ஹேர் பேக்ஸுக்குமே ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ அதனால் நம்ம எந்தெந்த ஹேர் பேக்ஸை சூஸ் பண்ணுறோங்கிறது ரொம்ப முக்கியம். ஏன்னா ஒரு ஹேர் பேக் நம்ம வந்து சூஸ் பண்ணிடும்போது அதில் வந்து ஒன்று வந்து நம்மளுக்கு ஒரு சில நேரம் ட்ரை ஆக்கிரும் அண்டு ஃப்ரிஸி ஆகும். ஸோ அதை வந்து நம்ம எப்படி மேனேஜ் பண்ணுறதுன்னு பார்த்தீங்கன்னா அதுக்கு வந்து நல்லா சாஃப்ட் அண்ட் ஷைன் தரக்கூடிய இன்னொரு ஒரு இன்க்ரீடியண்ட்டை நம்ம சேர்க்கும் போது தான் நம்மளுக்கு வந்து அந்த மாதிரி ப்ராப்ளம் வராமல் இருக்கும். ஸோ அந்த மாதிரி தான் நான் இதை யூஸ் பண்ணியிருக்கேன். அண்ட் நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கேர்டு யூஸ் பண்ணியிருக்கேன். ஸோ கேர்ட்லேயுமே நிறைய ப்ரோட்டீன், லாக்டிக் ஆசிட் இது எல்லாமே நம்ம ஹேருக்கும் ரொம்ப ரொம்ப தேவை. அண்ட் இன்டேக்காகவுமே எடுத்துக்கோங்க. அண்ட் அது மட்டும் இல்லாமல் ஹேர் ஃபாலை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு, ஃப்ரிஸினஸை ரொம்ப கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு இந்த கேர்டு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் அது மட்டும் இல்லாமல் ஹேரை வந்து நல்லா மாய்ஸ்சராக வச்சுருக்கோம். ஸோ ரொம்ப ட்ரை ஆக விடாது. ஸோ அதுக்கு தான் நம்ம செம்பருத்தியும் கேர்டும் எடுத்துக்கிறோம். ஸோ இந்த ஹேர் பேக்கோட ஏன்னா பாசிப்பயிருக்கு வந்து நம்ம ஹேரை வந்து நல்லாவே ரூட்லேருந்து ஸ்ட்ராங்காக வளர வைக்கிற தன்மை இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ட்ரை ஆகிராமல் இருக்கிறதுக்கு நம்ம இந்த மாதிரி மெத்தடில் நம்ம யூஸ் பண்ணணும். ஸோ நான் சொல்கிற ஒவ்வொரு ஹேர் பேக்ஸுமே இந்த மாதிரி தான் இருக்கும். நீங்கள் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள். ஸோ ஒன்றை வந்து இன்னொன்று பேலன்ஸ் பண்ணுற மாதிரி இருக்கணும். அந்த மாதிரி தான் நம்ம எடுக்கணும். இல்லைன்னா நம்மளுக்கு வந்து ஒரு சில பேர் ஹேர் பேக்ஸ்லாம் யூஸ் பண்ணிவிட்டு எங்களுக்கு ரொம்ப ஹேர் ஃபால் ஆகுதுன்னு சொல்கிறது இதனால தான். அது மட்டும் இல்லாமல் டேண்ட்ரஃபையும் கம்மி பண்ணி கொடுக்கும், பிஹெச் லெவலையும் பேலன்ஸ் பண்ணி கொடுக்கும். ஸோ இந்த ஹேர் பேக்கை நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா வீக்லி ஒன்ஸ் உங்களுக்கு ஹேர் ஃபால் டோட்டலாக கம்மியாகி ஹேர் க்ரோத் நல்லா ஆகும். பாருங்கள், என்னோடய ஹேர் நல்லா இன்னும் காயலை, பட் இருந்தாலுமே உங்களுக்கு நல்ல ஒரு ரிசல்ட் தெரியும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா என்னோட
சேனலை ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.